தூக்கமில்லாத இரவுகள், மலை போன்ற கடன், தீராத நோயின்னு கவலையில் இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் நில்லுங்க. உங்க எல்லா பிரச்சனைக்கும் அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு நேரடி லைஃப் ஹாக் இருக்கு. ஆமா, நீங்க நம்பவே முடியாத ஒரு சீக்ரெட் இன்னைக்கு ரிவீல் ஆகப் போகுது. வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களுக்கு நாம உடைஞ்சு போறோம். ஆனா நம்ம கிட்ட ஒரு சீக்ரெட் ஆயுதம் இருக்கு. அதுதான் ஸலாத்துல் ஹாஜா, தேவைகளை நிறைவேற்றும் தொழுகை. இது சாதாரண தொழுகை இல்ல, பிரபஞ்சத்தை படைச்ச அல்லாஹ்வோட ஒரு டைரக்ட் ஹாட்லைன். உங்க நோய், கடன், கவலை எதுவா இருந்தாலும் நேரடியா அவனிடமே கேட்கிற ஒரு மெகா வாய்ப்பு இது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நேரடி வழிகாட்டுதல். அவங்களே நமக்கு கத்துக் கொடுத்த ஒரு பவர்ஃபுல் ஆயுதம். இந்த தொழுகையை தொழுது கடனில் இருந்தவங்க நிம்மதியா இருக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த பவர்ஃபுல் தொழுகையை எப்படி தொழணும்? ரொம்ப சிம்பிள். சிறந்த நேரம் தஹஜ்ஜுத் நேரம். ராத்திரியோட கடைசி பகுதியில கேட்கும்போது அல்லாஹ் நிச்சயம் செவியேற்பான். வுது செஞ்ச பிறகு மனசுல என் தேவைக்காக இரண்டு ரகத் ஸலாத்துல் ஹாஜா தொழுகிறேன்னு நிய்யத் வைங்க. இரண்டாவது ரகத்துல அத்தஹிய்யாத்து சலவாத் ஓதிய பிறகு சலாம் கொடுக்கறதுக்கு பிறகு இந்த ஸ்பெஷல் துஆவை ஓதுங்க. இதுதான் உங்க தேவையை அல்லாஹ் கிட்ட கொண்டு சேர்க்கிற ராக்கெட். லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், Subhanallah ரப்புல் அர்ஷில் அஸீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்அலுக மூஜிபாத்தி ரஹ்மதிக் وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم، لا تدع لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. இதோட சுருக்கமான அர்த்தம், என் இறைவா, என் பாவத்தை மன்னித்து என் கவலையை நீக்கி உனக்கு திருப்தியான என் தேவையை நிறைவேற்று. ஓ கருணையாளர்களுக்கெல்லாம் பெரும் கருணையாளனே. இந்த துஆவுக்குப் பிறகு உங்க மொழியில மனமுருகி உங்க தேவையை கேளுங்க. அழுது கேளுங்க, நிச்சயம் கிடைக்கும். உங்க கஷ்டங்களுக்கு தீர்வு உங்க கையிலேயே இருக்கு. இது ஒரு சீட் கோட் மாதிரி. இதை ஒரு பழக்கமா மாத்துங்க. முழு நம்பிக்கையோட தொழுங்க. உங்க வாழ்க்கை மாறுறதை நீங்களே பார்ப்பீங்க. உங்க கவலைகள் காணாம போகும், நோய்கள் குணமாகும், கடன்கள் தீரும். அல்லாஹ் உங்களை கைவிடவே மாட்டான். ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் வாழ்க்கையில் சில சமயம் காரணம் தெரியாத தடங்கல்கள், மன நிம்மதியின்மை அல்லது எதிர்பாராத பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறீர்களா? எல்லாமே சரியாக போய்க் கொண்டிருக்கும்போது திடீரென்று ஒரு தடை அல்லது ஒருவித அச்ச உணர்வு அல்லது உடல் நலக்குறைவு, இவற்றிற்குப் பின்னால் என்ன இருக்கிறது என்று புரியாமல் குழம்பியிருக்கிறீர்களா?
ஒருவேளை கண்ணுக்குத் தெரியாத ஏதோ ஒரு தீமையின் அச்சுறுத்தல் இருக்குமோ என்று கூட நீங்கள் எண்ணியிருக்கலாம். ஆம், இந்த உலகில் நம் கண்களுக்கு புலப்படாத பல சக்திகள் இருக்கின்றன. ஷைத்தான்கள், தீய ஜின்கள், மனிதர்களின் தீய எண்ணங்கள், பொறாமை மற்றும் மிகவும் ஆபத்தான கண் திருஷ்டி போன்ற பல தீமைகளிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி? பலரும் இதை பற்றி வெளிப்படையாக பேசுவதில்லை. ஆனால் இவை நிதர்சனமான உண்மைகள். ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய நன்மை நடந்தால் அல்லது அவன் வாழ்வில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்தால், பொறாமை கொண்ட உள்ளங்களின் பார்வைகள் அவனுக்கு தீங்கு இழைக்கக்கூடும் என்பதை islam நமக்கு கற்றுத் தருகிறது. அல்லாஹ்வின் அருளால் இந்த அனைத்து விதமான தீமைகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள islam நமக்கு ஒரு வழியைக் காட்டியுள்ளது. அதுதான் துஆ. அல்லாஹ்விடம் நேரடியாக பாதுகாப்பு தேடுவதே மிகச் சிறந்த வழியாகும். இன்று நாம் பார்க்கப் போகும் துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் அன்புக்குரிய பேரக் குழந்தைகளுக்காக ஓதிய ஒரு சிறப்பு பிரார்த்தனை. இது அனைத்து விதமான தீய சக்திகளிலிருந்தும், குறிப்பாக ஷைத்தான்கள், விஷப்பிராணிகள் மற்றும் தீய கண் திருஷ்டியிலிருந்தும் நமக்கு முழுமையான பாதுகாப்பை இன்ஷா அல்லாஹ் வழங்கும். இந்த சக்தி வாய்ந்த துஆவை நீங்கள் உங்கள் தினசரி வாழ்வின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொண்டால் அல்லாஹ்வின் அருளால் நீங்கள் அமைதியையும் பாதுகாப்பையும் அனுபவிப்பீர்கள். أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. அல்லாஹ்வின் முழுமையான வார்த்தைகளைக் கொண்டு எல்லா ஷைத்தான்கள் மற்றும் விஷப்பூச்சிகளிலிருந்தும் எல்லா தீய பொறாமை கொண்ட கண்களிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துஆவை நீங்கள் எவ்வளவு அதிகமாக ஓதுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இது ஷைத்தானின் சதித்திட்டங்கள், கெட்ட எண்ணங்கள், பொறாமைகள் மற்றும் தீய சக்திகளிடமிருந்து உங்களை பாதுகாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கவசமாக அமையும் இன்ஷா அல்லாஹ். துஆவின் மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால், இதை நீங்கள் எந்த நேரத்திலும் ஓதலாம். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும். இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம்.
அந்த நேரத்தில் இந்த துவாவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும். இரவின் கடைசி பகுதி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் அடியார்களிடம் வந்து, என்னை அழைப்போர் யாரேனும் உண்டா, நான் பதிலளிக்கிறேன் என்று கேட்கும் நேரம். அப்போது இந்த துவாவை ஓதுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு முஸ்லிம் பயணத்தில் இருக்கும்போது அவன் கேட்கும் துவா அங்கீகரிக்கப்படும். குறிப்பாக ஹஜ்ஜின் அரஃபா தினத்திலும் தவாஃபின் போதும் இந்த துவாவை அதிகம் ஓதுவார்கள். நோன்பு துறக்கும் நேரத்தில் நோன்பாளியின் துவா அங்கீகரிக்கப்படும். ஆக இந்த சிறப்பான நேரங்களில் மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் ஒரு தேவை ஏற்படும் போதும் அல்லது அல்லாஹ்வை நினைவு கூறும் போதும் இந்த துவாவை ஓதலாம். ஒரு துவா அங்கீகரிக்கப்பட வெறும் வாய் வார்த்தை மட்டும் போதாது. சில முக்கிய அம்சங்களை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். அல்லாஹ் நம் முன்னால் இருக்கிறான் என்ற உணர்வுடன் முழு மன ஒருமையுடன் துவா கேட்க வேண்டும். வார்த்தைகளின் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஓதுவது அவசியம். நான் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தேகத்துடன் துவா கேட்பது பலனை தராது. இந்த மகத்தான துவா நம்முடைய வாழ்வைச் சூழ்ந்திருக்கும் அனைத்து தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பு வழங்கும் ஒரு கவசம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டோம். ஷைத்தான்கள், விஷப்பிராணிகள், தீய கண் திருஷ்டி மற்றும் பொறாமை என பலவிதமான ஆபத்துகளிலிருந்து இது நம்மை பாதுகாக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த சக்தி வாய்ந்த துவாவை நீங்கள் தினமும் தவறாமல் ஓதி அல்லாஹ்வின் பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். இறுதியாக, யா அல்லாஹ், இந்த துவாவின் மூலம் எங்களை நீ அனைத்து ஷைத்தானிய தீமைகளிலிருந்தும் விஷப்பிராணிகளிலிருந்தும் தீய கண் திருஷ்டியிலிருந்தும் பாதுகாப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது.